அவங்க போனவளை காண மோசமா இருக்கிறோம்னு சொன்னா
உனக்கு தான் அப்புறம் வேற வேலையும் இல்லையே போச்சு.
அடே வருஷம் தவந்தாலும் தவறு, பிள்ளை மட்டும் தவறாது. வேற எத்தனை தோட்டல் கட்டுன்னு தோட்டல் அவுக்குமாடா, ஒன்னு இறக்குன்னு ஒன்னு ஏறிக்கி நாங்க என்னத்துக்கு அவுக்குறா?
இது ஊரு நம்ம பெருமை வெளி பேசப்படாதா?
பெருமை என்றா எல்லா ஊர்லயும் பணப்பெருக்கம், பாத்திர ஊர்ல புள்ள பெருக்குந்த.
ஏன் தீமை மாதிரியான ஊடு ஒண்ணும் இந்த குழந்தை பிறந்த ஊடு ஒண்ணு கெட்டா போய்
அதனாலதானே நாம பன்னெண்டு பேரும் சேர்ந்து மருத்துவச்சி தனியா வச்சிருக்கிறோம்.
நல்லா நல்லா
மருத்துவ பாக்குறதுக்கு
ஆமா, இப்ப நம்ம அண்ணாடு நம்ம முறைய மாத்தி மாத்தி பொறுக்குது, என்ன பண்ணுவே? அதனாலதான் மருத்துவச்சி வச்சிருக்கிறோம்.
ஏனுங்கண்ணா இப்ப எத்தனை யாச்சு உங்களுக்கு?
எனக்கா ஏழு நீ பிறந்தா எட்டாவது. ஏ
எட்டாவது. இதோட போதுங்கண்ணா, நங்கையால் உடம்பு நீ உடம்பு தாங்காது.
ஏன் அதெல்லாம் நம்ம பண்ணிக்கிறது இல்ல, ஆண்டவன் கொடுக்கறது.
ஆண்டவன் கொடுக்கறது.
ஏ நாம வேண்டாம்னா நிக்காது, அது ஆண்டவன் பார்த்து கொடுக்கறது. ஆண்டவன் பார்த்து வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லிடுவாரு.
ஓ நீயும்
நான் சொல்ல மாட்டேன்.
கெட்டிக்கார கெட்டிக்கார போ.
ஏ
ஏன்னா எல்லாரும் ஊருக்கு என்ன பண்றாங்க, போய் காடு கரையில் வேலை வெட்டி பாக்குறாங்க, மாடு கண்ணை பாக்குறாங்க, நல்லா புழைக்கிறாங்க.
ம் ஆ ஆ ஆ
நம்ம பங்காளி என்ன பண்றோம், ஆயோடிச்சு கூடி உட்கார்றோம், ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
ஆனா இப்படியே காலம் போயிட்டு இருக்குது. ஏனுங்கன்னா இந்த இந்த போக என்ன வெள்ளாம வரல காட்டுல,
ஆ வெள்ளாம மழை பெஞ்சாலும் பேயுதுன்னு கொண்டு விதைத்தானே அடிமடா கூட ஒரு ஒன்றுல ரெண்டு வாரத்துக்கு வச்சிருக்கிறோம். மழை பெஞ்சிடுது அதான் மிதக்கிறேன் நானும் கொண்டு விதைச்சிட்டா அப்புறம் மேல மழை பெய்யறது இல்லை, போட்டா போடுறது பயிராகிறது இல்லை.
அதனால பயிராகிறது இல்லையா,
ஆற மாற பயிராக இருக்கு.
ஏன் போட்ட சோளம் முளைச்சாதே பயிராது, கொள்ளு சோளம் எதை போட்டாலும் பயிராகிறது இல்லை, எல்லாமே விளையறது இல்லை.
பயிர் முளைச்சு வாரது இல்லை.
அதனால நீ எனக்கு இந்த பொழப்புன்னு நான் இனிமேல் ஒரே வெள்ளாம தண்ணியும் கட்டப்படாது, உரமும் வைக்கப்படாது.
அண்ணா அப்படி என்ன வெள்ளாமை அது?
அன்னைக்கு எட்டாத வெள்ளாமையா? ஆமா. இது என்ன வெள்ளாமை அது?
எனக்கு ஊரடி பண்ணையா முள்ளு வேலி கொண்டாந்து விதைச்சு விட்டுட்டா வேலி முள்ளு
வேலி எனக்கு வெள்ளாம காட்டுல கொண்டு வந்து வேலி முள்ள போடலாம் தரீங்க.
விதைச்சு விட்டு பாரு, வெள்ளாம வச்சா பாடுபடணும், தண்ணி கட்டணும், உரம் வைக்கணும், வாய்க்கா வரப்பு கட்டணும், இதெல்லாம் வேண்டியதில்லை.
வேலி முள்ளு வச்சா
ஏ இது தண்ணியெல்லாம் கட்ட வேண்டியது இல்லையா?
வேலி முள்ளு தண்ணி எல்லாம் கொஞ்சம் மேல மரம் வாய்ட்ட போது ஊர் சனம் கட்டிடுவாங்க.
அது ஓரமெல்லாம் போட வேண்டியது இல்லை.
வேலி முள்ளு
உரம் அவங்க விற்கிறாங்க.
ஊர்க்காரரே.
ஊர் மரம் இருந்தா உரம் வைக்கிறதோ தண்ணி கட்டுறதோ எல்லாம் அவங்க கட்டிடுவாங்க. வருஷத்துக்கு ஒருக்கா மழை பெஞ்சாலும் சரி அதுக்கு தண்ணியே வேண்டியதில்லை, தானே வளர்ந்துகிட்டே இருக்கு.
ஓஹோ
மூணு வருஷத்துக்கு ஒருக்கா டன்னு நாலாயிரம். நான் நீ அப்படி இல்லாம தான் பண்ணுவேன்.
ஓஹோ,
ம் இதையெல்லாம் கூடி காட்டுக்குள்ள போட மாட்டேன் நான். ம்
பரவாயில்ல பரவாயில்ல, எப்படியும் நீங்க உடச்சுக்குவீங்கன்னா.
நான் பொழைச்சுக்குவேன், அதனாலதான் நான் கம்பெனி உடையே இருக்கிறேன். நீ
தொட்டல் அவுக்கிறதுல அதனாலதான்.
என்ன என்னத்துக்கு இருக்கிறது?
நோ நோ நோ
ஓ இப்ப கோலனாரே கோலனாருண்ணா
கோளாறு.
கோளாறு கோளாறு.
கோளாறு கோளாறுண்ணா.
இப்ப நீ கொண்டு காட்டுக்கோள அள்ளி அள்ளி போட்டு விதைச்ச என்னத்தை சம்பாதிச்ச நீ?
அண்ணா அண்ணா தேவலிங்க அண்ணா, நீங்க சொன்ன மாதிரியே
இந்த போவ ஆட்டுக்குட்டிக்கு கடலை கொடி இல்லை தெரியுமா? இந்த போவ ஆட்டுக்குட்டி கடலை கொடி இல்லை, எல்லாம் வீணா போச்சல்ல.
ஆமா கண்ணா, வீணா அடியோட போச்சு.
அவன் கொண்டு போட்டு என்ன பண்றது? வர விளையறது இல்லை.
அண்ணா. அதனால நாங்களும் போய் சரித்திரம் பண்ண வேலைக்குண்ணா.
அல்லாங்க கெட்டதா கெட்ட ஒருத்தன் கெட்டா பார்த்தா அது எல்லாம் கெட்டு போகும்.
இப்படி பார்த்தாலும் ஒரு பங்கும் பங்காளி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல குருடையாக்க உண்டது அந்த பாச்சலூர் வீதியிலே பொட்டு பொட்டுன்னு கவையை ஊனிட்டு,
அந்த வழியான மூடிக்கொண்டு அந்த தங்கப்பட வழியாக அண்ணே நல்ல அண்ணன் நல்லா கணவாதிய கணபதியா
ஆமா அடடா கணவாதிய கணபதிய
ஆலேங்கோ ஆலயங்கோ வாரா அறவாரே
அண்ணே நல்லோ அண்ணே அங்கனவாதிய கணபதிய
கணவாதிய கணபதியா.
ஆலை அங்கோ ஆலயங்கோ வாராரே வாராரே.
ஏ தம்பி, ஏ தாராவே, அட அங்க பீத்தையா?
எனக்கு நோ நோ அண்ணா இல்ல அங்க வார்த்தையா ஏனுங்கண்ணா மாசம் ஆச்சுக்கண்ணா, மாசம் ஆச்சு.
இந்த ஆமா ஏண்டா தம்பி மாசமாச்சா?
நோ மாசம் ஆச்சுக்கண்ணா, மாசம் ஆச்சு.
ஆமாடா, எனக்கு இருபது.
நான் மாசம் ஆகுதுன்னா வீட்டு நங்கையாருக்கு மாசம் ஆகல, அங்க வாருங்கன்னா மோசம் போச்சுன்னு சொன்னேன்.
சரி
தம்பி,
ஆரையா ஏண்டா
வந்துட்ட போனாங்க அண்ணா.
ஏ தம்பி,
வாங்கண்ணா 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 அண்ணா.
வா வா தம்பிகளா.
ஓ
அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கிறேன்.
எங்கண்ணா இத்தனை நாள் அந்த பக்கம் தலையவே காணும் பொழுது.
நான் வந்தா தானே தலை வருது, நானே வராம அப்புறம் தலையை மட்டும் எப்படி வருது?
அப்படியா? அதான் இல்லை உலகாசுர படமேங்க.
அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
அண்ணா நாங்கெல்லாம் அருமையா இருக்கிறவங்க அண்ணா. ஏது இன்னைக்கு வேத்தாப்புல மூத்தாப்புல பாச்சலூருக்கு வந்திருக்கிறீங்க வேத்து பூத்து.
என்ன பண்றது? உங்க வெறியாத்தா உங்க வெறியாத்தா
போயிட்டாங்களா?
ஆனா கம்முன்னு இருங்கடா, நானே அழுதிட்டு கிடக்கிறேன், போயிட்டாங்களே உங்க வெறியாத்தா.
ஐயோ
ஏன்னா அப்புறம் வந்து வராதுக்கு முன்னே இப்படியான ஒழுக்கிட்டு வாரீங்க முன்னே.
கண்ணீர்
அந்த என்ன வந்து உங்க வெறியாத்தா ஐயோ ஐயோ அம்மம்மா அம்மம்மான்னு உருண்டு விரண்டு அழுதுகிட்டே கிடக்குறேன்.
ஏன் முள்ளுக்கு ஏறிடுதா?
இல்ல உங்க வெறியாத்தா மோசமா இருக்கிற.
நீ அடிச்சுக்கிட்டு போட்டீங்களா அழுகிற அளவுக்கு?
நான் ஒரு நாள்ல அந்த வேலையெல்லாம் கிடையாது, இல்ல அடிக்கிற வேலை.
எந்த வேலை தொடவே மாட்டேங்க.
மாத்தால அடிச்சதில்லை, கோல் எடுத்து ஒரு நாள் நான் அடிச்சதில்லை.
அப்புறம் ஏழுங்க
அவ்வளவு மழைக்கு அழுதுகிட்டு கிடக்குற. அது புள்ளை இல்லை புள்ளை இல்லைன்னு எங்கேயோ தெய்வ சபை தெய்வ சபை போய் சரி இப்போ மக்கவரம் வாங்கிட்டு வந்து இப்ப ஏதோ வயிறு வலிக்குதுன்னு அழுதுகிட்டு கிடக்குறா.
ஆமா, அதுவே உலகமே உரம் தெரியுமே போச்சு. ரெண்டு பேரும் போய் மரம் வாங்கிட்டு வந்தோம்.
அதனால என்னால பொறுக்கவே முடியலைங்க. நீங்க பாச்சலூர் வரைக்கும் போயிட்டு வாங்க, உங்க வங்காளி மக்கள் பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க, போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க பெரியாத்தா.
ஏனுங்களா வகுத்த வலிக்குதா? ஐயா கொழுதி வேறு புடுங்கி படபடன்னு மென்னு வெந்தண்ணி குடிச்சு சொல்றது வேணா.
எல்லாம் செக்கில் தட்டி பார்த்தா மிளகத்தை மிளகா எடுத்து செக்கில் தட்டியும் கொடுத்தா, மிளகா போட்டு செக்கில் போட்டு கொடுத்தா, ஒன்றும் கேட்கல. ஐயோ அம்மம்மா ஐயோ மனவரா. அப்புறம் தான் சீக்கிரம் சொன்ன உங்க பெரியாத்தா, பாச்சலூர்ல உங்க வங்காளி மக்கள் பன்னெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீ வச்சிருக்கிறாங்க.
ஆ
ஒருத்தி அது நாங்க தெரிஞ்சு போச்சா?
இல்லையே ஏதோ ஏதோ பத்தி குச்சி வச்சிருக்கிறீங்களாமா?
ஓ, மருத்துவகாரியா சொல்லுங்க.
ஆ அதுதான் அது அதுதான் அதுதான்.
நானே பயந்துகிட்டேன், யாருக்கு தெரியாம இருந்து எப்படி கொடுத்துருக்கீங்க.
அதனால அதனால போய் கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னா. அப்படி நீங்க தான் எல்லாருமே வருஷ புலக்காரி எல்லாம் உங்க வீட்டுல, அதனால மருத்துவச்சி கூட்டிகிட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா,
தாட்டி விடுங்கப்பா, உங்க பெரியாத்தா வேற சும்மா முழு பொருள் அழுதுகிட்டே கிடக்குற. என்ன ஆச்சா தெரியல. இந்த தாதி பெண்டு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க, பாத்துக்குங்கடின்னு சொல்லிட்டு வந்தேன். சீக்கிரம் தாட்டி விடுங்களேன்.
இல்ல நாங்க சொல்றத கேளுங்க. நீங்க மனமண்ணு விட்டு காப்பி குடிக்க சொல்ற முதல்ல
காப்பி கிடக்குது காப்பி. அங்க தாமரை அழுதுகிட்டு கிடக்குற, நீ காப்பி குடிக்கிற மாதிரி இல்லை. இந்த மருத்துவர் எங்க இருக்கிறா?
சொல்றத கேளுங்கன்னா, நாங்க போய் கூட்டிட்டு வாரோம் மருத்துவ காரிய பொட்டாட்டி நீங்க இங்கே வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருங்க. நீங்க இந்த அழகால போட்டு எப்ப அங்க போய் சேர்றது மருத்துவக்காரி கொடுக்கு.
அப்படியா?
அங்க வேற வீட்டுல கடிக்கிற நாய் இருக்குது.
ஐயோ நான் நான் வெளியவே வரமாட்டேன் கேட்டுக்கிறேன். அம்மணி குழந்தையா உங்களது கொஞ்சம் கொடு குடிச்சுக்கிறேன்.
என்னங்கோ எங்களுது இருக்கிறக்கே கொடுக்கறதுக்கு இல்லை, நீங்க வேற கேக்குறீங்க.
காப்பி தான் தம்பி சொன்ன, தம்பி தான் காப்பி குடிங்கன்னு சொன்னானா. அதனால
காபியா குடி குடிக்கிறாங்க, கொடுக்கறேன்.
அதுதான் காப்பி.
உட்காருங்க உட்காருங்க, கொடுக்குறேன்.
சரி நான் அப்படி உட்காந்துக்கிறேன். அப்புறம் நல்லா இருக்கிறியா?
ஐயோ,
இல்ல பொம்பளைகளை கண்ட இழுப்பு பாரு எப்படின்னு.
இல்லை
ஆ
இந்த முளை விட்டு முத்தப்பம் பொண்டாட்டி ஈஸ்வரியா இருந்தாலும் பிறந்துக்குதா?
ஈஸ்வரியா பொண்டாட்டி
ஈரு சுருக்காரு
ஆ ஈரு சுருக்காரியா.
ஈருசூர்காரி சொல்லுங்க.
ஆ பையனா பிள்ளையா?
ஏனுங்க மச்சான்?
ஆ
ஆமா, மருத்துவக்காரி வேணும்னு வந்திருக்கிறீங்களே, நீங்க இந்த கோணக்கால போட்டுக்கிட்டு என்ன பண்ணுனீங்க?
ஆ நான் ஒன்றும் பண்ணலையே.
அப்புறம் அழுதுகிட்டு வந்தீங்க.
அடே உங்க உங்க அத்தையா அழுதுகிட்டே கிடக்குற. உங்க அக்கா உருண்டு உருண்டு அழுவுறா, வலிக்குது வலிக்குதுன்னு வவுறு வவுறு இப்படி இருக்குது.
ஐயோ,
அப்படி வேக வச்சு போட்டு வந்திருக்கிறீங்க.
நான் ஒண்ணுமே பண்ணல. இங்கேயும் தெய்வ சபை போனா ஈஸ்வரன் கொடுத்தாராமா.
மிக்க சந்தோஷம் என்று சொல்லித்தானே குன்னுடையார் தருமனுக்கு ஆறுதல் சொல்லி தங்க வீட்டிலே உட்கார வைத்து விட்டு பங்காளிக பனிரெண்டு வீட்டுக்காரரும் உன்னோட ஒண்ணு கூடி அப்பத்தானே ஒத்த நல்லோ
ஆ
நல்லா நினைச்சாரே
நினைச்சாரே
ஒரு கோடி ஒரு கோடி யோசனையே
ஒத்தே நினைச்சாரே
பங்காளியோ நினைச்சாரே
ஒரு கோடியே ஒரு கோடி யோசனையே
பார்த்து நல்லா பார்த்து நல்லா நினைச்சாரே
நினைச்சாரே
பங்காளிய பல கோடி பல கோடி யோசனையே
வார்த்தனாலோ பார்த்து நினைச்சாரே
நாம நினைச்சாரே.
பல கோடி யோசனையே.
அரே தம்பிகளா, இப்ப நல்ல சமயம் விடாதது.
அண்ணா நான்
கொன்னுடையா மருத்துவகாரி வேணும்னு வந்திருக்கிறான்.
பாவம்.
அப்ப மாற்றப்பட்டிருக்கிறா தாமரை.
ஆமா,
இப்ப இப்போ மருத்துவகாரி அனுப்பி வச்சோம்னா நம்ம மருத்துவகாரி வலுப்படுத்த வவனாகி உணப்படுத்த உப்பாகி போனா உரக்காட்டியும் பிறந்துக்கு பிறந்தாலும் பிறந்து
பிறந்துக்கு
அவதான்
கைராசி எப்படி?
அவ கைராசிக்காய்.
அவ கையில பூந்தாலே பிறந்துரு.
அதனால் அப்படி போய் மகப்பேறுதானே குழந்தைகள் பிறந்துட்டா இந்த குன்னுடையான் கெட்டு நொந்து போவானா?
சரி,
ஏய், எப்படியாவது அந்த உன்னோட குன்னுடையான கெடுக்கிறதுக்கு ஏதாவது உனக்கு யோசனை வழி பிறகுறாரா?
ம் என்னம்மா?
ஏனுங்க அண்ணா,
இல்ல
எப்படி கெடுக்கிற புத்தி?
என்னைக்கு நானே சொன்ன அன்னைக்கு இவன் இருக்கிற ஊர்ல நாம் இருக்கப்படாத எங்காவது போயிடலாம்னு. ஊரை கெடுக்கிற வேலை தானா?
ஏய், சும்மா சும்மா சொத்து சேருமா?
மாசமா சுத்தா நம்ம தான் பன்னெண்டு பேர் இருந்தா இருக்கிறோமே, நம்மளுக்கும் இருக்குதல்ல ஆயிரம் இல்ல பன்னெண்டு பேருக்குமே, அப்புறம் என்ன சொத்து சொத்துன்னு.
ம், அதெல்லாம் நம்மளதான் தொட்டல வைக்காம கிடக்குது.
பாவம்.
எல்லாருக்கும் பங்குனா பத்தாதரா?
டேய் ஆ
அதனால் எப்படியாவது பங்காளியானவன் கெட்டு நொந்து போனால் அவன் பங்குவாகம் அத்தனையும் நம்மளுக்கு வந்து சேருமே அப்படின்னு வங்க பங்காளிகளானே.
ஆ ஏய்
ஐயோ பள்ளியிலே பல்லேறியே பகையரைத்து பகையரைத்து
பகைய வச்சே அவங்க பகைய வச்சு
உரட்டான பங்காளியே உறவாடி எங்க உறவாடி
பள்ளியிலே
நான் கைய வச்சேன்
வகைய வச்சு
பகைய வச்சு பகைய வச்சு
உதட்டாரே
சரிக்க நல்லா சரி நினைச்சாங்க சரி நினைச்சா
சதி
சரியாரோ பங்காளி பங்காளி
சதிய சாதி நினைச்சார் சாதி நினைச்சார்
சரி நினைச்சார் சரி நினைச்சா
சரியாரோ
சரியாரோ
பங்காளி உங்க வங்காளி
சதிக்க சரி நினைச்சா பார்த்தால் ஒரு சரியார பங்காளி சரியார
பங்காளியே
அவிய கொல்ல கோலகார பங்காளி கோலகார
பங்காளியே.
ஏ தம்பிகளா, உன்னுடைய எப்படி கெட்டு வந்து போயிடணும்.
ஆமா ஆமா
அடே குழந்தை பிறந்ததுனா அவனுக்குத்தான நாளைக்கு வாரிசுக்கு ஆளாகி போகும்.
ஆளாகி போயிரு.
அப்படி ஆளாகி ஆளான பங்கு வாங்க நம்மளுக்கு கிடைக்காத போயிரு.
ஆமா போயிரு.
ஏய் அந்த பங்காளி மாண்டதானா தம்பியே
ஓய் பங்காளி மாண்டானா தம்பியே
அவனசாமி ஆமா
வங்கமான நம்மளுக்கு தம்பி
எதுராளி மாண்டதானா தம்பியே
தம்பி
என்ன நம்மளுக்கு ஆகும்
எதிராளி மாண்டானா தம்பியே
தம்பிகளா, எப்படியாவது சிறுது பெருசானா தென்னை மரம் தோப்பாய் போ. தென்னை மரம் தோப்பானா கோடாரி போட்டு வெட்டுவோம்.
சரி
ஆமா
யார மரத்தை வெட்டுறவன்னு கேட்பாங்க.
ஆமா.
ஆனா சிறுசிலேயே கூத்த கிளி இருந்துட்டா ஒருத்தன் ஒண்ணும் கேட்க மாட்டான்.
ஆமா,
அதனால் அதனால் குன்னுடையானுக்கு குழந்தை பிறந்தா எப்படியாவதும் மருத்துவ காரியத்தை சொல்லி கொடுத்து குழந்தையை கொண்டு சொல்லிடணும்.
யாரும் தெரியாம போயிரு. சரி,
அடே அண்ணா, உனக்கு இல்லைன்னு இருந்தப்போ
ஓய் என்ன
என்னடா இல்ல
புத்தி யோசனை.
இவ்வளவு ஒரு யோசனை.
நோ நாச்சி பண்ண வீருவாரு.
ஆமா ஆகட்டும். கணுவு தளைஞ்சா காடு பங்காயிரம், புடங்கு தளைஞ்சா பூம்பு பெங்காயிரம், கருவறையிலேயே அழிச்சிடணும்னு சொல்றேன்.
ஆளாகிவிடும். ஏனுங்கண்ணா இல்ல மருத்துவ சொன்ன கேப்பாரா?
கேப்ப நான் போய் சொல்லுவேன்.
கொடுக்கறத கொடுத்தா குருடியும் தண்ணி போவாளா, அடி மேல அடி விழுந்தா அம்மியும் கூட நகருமாமா.
முதல்லயே அடிக்கப்படாது. வளர சொல்லு, சொத்து கொடுக்கறோம்னு சொன்ன போது.
கோளாறு இல்ல, நீயே கோளாறு கிடைக்கிற
கிடைக்கிறத உனக்கு ஒரு வங்க கொடுக்க.
ஆமா, நம்ம பன்னெண்டு பேருக்கு மரணம் வந்து அவளுக்கும் ஒரு பங்கு கொடுத்தா சரிங்கிறா.
ஓ ரெடிங்க ரெடிங்கண்ணா.
அதான் ரெடி. ஆமா,
அப்ப ஒரு சீக்கிரமா போய் மருத்துவர் சொல்லி கொடுத்து அங்கேயே.
ஆமா சொல்லி கொடுத்துட்டு.
ஏன்னா குன்னுடையான கூட கூட்டிட்டு போனா குட்டு வெளுத்து போயிடும். இங்கேயே விட்டு போட்டு நம்ம அங்க போய் சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்துடலாம் என்று சொல்லி பார்த்தால் ஒரு பங்கும் பங்காளிகள் தானே. பாரத போரிலே சகுனி எப்படி துர்பிரயோகம் பண்ணுகிறார் துரியோதனனுக்கு, அது போல பங்காளிகள் பயங்கரமாக வடிவமைத்து உன்னுடைய தருமனையும் தாமரையும் தானே இத்தோட முடிச்சு போடணும்.
முடிச்சு போடணும்.
குழந்தைய கொண்டு போட்டவனா அவங்க ரெண்டு பேரும் நினைச்சே ரெண்டு பேரும் மாண்டு போயிருவாங்க. சொத்து பூரா நம்மளுக்காகி போயிருவாங்க சூழ்ச்சி பண்றாங்க. அப்போ இப்படி சூழ்ச்சிகளானது பண்ணி அண்ணா இங்கேயே இருங்க, நாங்க போய் சீக்கிரம் மருத்துவகாரியை கூட்டிட்டு வந்துடுறோம்.
சட்டுன்னு கூட்டிட்டு வாங்கப்பா, சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
போறோன்னே வந்துடுறோம் பாருங்க என்று சொல்லி பக்குவமானதை சொல்லி குன்னுடையா திருமணம் ஏமாத்துறாங்க பங்காளிகள்.
ஆமா,
ஏன்னா கூட கூட்டிட்டு போனா சொல்ல முடியாது,
சொல்ல முடியாது. மருத்துவகாரி கிட்ட உண்மையை சொல்லி கொடுக்க முடியாது.
ஆமா, இப்படி சூழ்ச்சிகளானவனை அடுத்தபடியாக பாச்சலூர் பங்காளிக்கு ஒன்றுக்கு மருத்துவகாரியுடைய வீடு வந்து மருத்துவகாரியை கூட்டிட்டு வர நிகழ்வு ஆரம்பம். இந்த மருத்துவகாரி வாருங்க, தூரம் இருந்து வந்துகிட்டு இருக்கிறா. தூர தூரம்
ஆச்சலூர் பண்ண இங்கேயே இருக்குது.
ஆமா, மருத்துவகாரியை போய் கூட்டிட்டு வர்றதுக்குள்ள, இந்த மருத்துவகாரி வாரதுக்குள்ள ஆமா, ஏன்னா தாங்கள் கொடுத்தத வாழ்த்தக்கூடிய வாழ்த்து மானத்தை எல்லாம் வாழ்த்திருங்க, அதுக்குள்ள மருத்துவகாரி வந்துருவா.
உள்ள. அட தம்பி, அண்ணனுக்கு தான் இல்லைன்னு இருந்து உனக்கும் இல்லைக்குதுவோ புத்தி யோசனை இல்ல?
ஓய், என்ன ஏன்னா மருத்துவகாரிக்கு நம்ம செலவாகுவங்க.
ஆமா.
மருத்துவகாரி பேராசை முடிச்சவோம் வந்த பரமனா பேயாட தெரியுமா?
மருத்துவகாரின்னு சும்மாவா? மருத்துவம் போற மருத்துவகாரி வந்து மருத்துவம் போந்தா பிறக்காத குழந்தையும் பிறக்குது.
பிறக்காத.